சாட்சி. Is a great testimony. உங்களுக்கு முன்பாக இருக்கிற சாட்சி. சில பேருங்களா இன்னைக்கு கடன் பாரத்தினால தற்கொலை எண்ணத்தில் இருக்கீங்க. எனக்கு கடன் நிறைய இருக்கு, இந்த கடனை விட்டு எப்படி வெளியே வருவேன்னு எனக்கு தெரியாது என்று சொல்லி நீங்க நிறைய பேர் தற்கொலை எண்ணத்தில் இருக்கலாம். 2023 நவம்பர்ல இங்க இருக்கிற இதே தம்பி சாம் இப்பேற்பட்ட நிலையில தான் இருந்தார். அவருடைய கடன் எவ்வளோ பிரதர்? தம்பி எவ்வளோ இருந்துச்சு? How much was your loan?
7.
7 கோடி ரூபா இந்த தம்பிக்கு. Is very young. 7 கோடி ரூபாய் கடன். நவம்பர் மாதத்துல அவர் சொல்லுகிறார், அண்ணே ஒரே தற்கொலை எண்ணமா இருக்குன்னு, எப்படி வாழுவேன்னு தெரியல, 7 கோடியை நினைச்சா கூட என்னால மேற்கொள்ள முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று சொல்லி அவள் அழுது கொண்டிருந்தார். 21 நாள் உபவாச ஜெபம். நான் எதற்காக இதை சொல்றேன்னா, நாம் ஆராதிக்கிற தேவன் எப்பேற்பட்டவர் என்று நீங்கள் அறிந்து கொள்வதற்காக. 21 நாள் உபவாச ஜெபத்துல நான் சொன்னேன், தம்பி நீங்க கலந்துக்கோங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். 7 கோடி மனுஷரீகமாய் பெரிய கடனா இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக எந்த பர்வதம் பெருசு கிடையாதுங்க. செருபாபேலே, இந்த பர்வதம் எம் மாத்திரம், அது சமபூமியாய் மாறும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் ஒரு வார்த்தை அனுப்பினா போதும், எவ்வளோ பெரிய பெரிய பர்வதமும் அது சமபூமியாய் மாறும். ஹல்லேலூயா. செருபாபேலோடு கூட இருந்தவர் உங்களோடு கூட இருக்க மாட்டாரா? அருமையான தம்பி சாமுக்காக நம்ம எல்லாம் ஜெபித்தோம். நடந்து என்ன தெரியுமா? நவம்பர் மாதத்துல 7 கோடி கடன். டிசம்பர் 31 என்கிட்ட வந்து சொல்றாரு, அண்ணே நான் சர்ச்சில் ஒரு சாட்சி சொல்லணும். என்ன சாட்சி தம்பி? கர்த்தர் என்னை 7 கோடி கடன்ல இருந்து என்னை விடுதலையாக்கி விட்டார். இன்னைக்கு ஒரு கடனும் இல்லாம இன்னைக்கு தம்பிய தேவன் தம்பிய சாட்சியாய் நிறுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரம் ஒரு அதிசயகரமா ஒரு நல்ல ஒரு வீடியும் கட்டும்படி அதை போய் பிரதிஷ்டை பண்ண முடியும். ஒரு 2 மாசம், 3 மாசம், 4 மாசம், 4 மாசம், 4 மந்த்ஸா சார், ஜனவரி மாசத்துல போய் அவங்க வீடை போய் பிரதிஷ்டை பண்ணும்படி தேவன் கிருபை செய்தார். நான் எதற்காக சொல்றேன் என்றால், அப்பேற்பட்ட தேவன் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். அந்த தம்பிக்கு செய்தவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அந்த தம்பிக்கு அதிசயம் செய்கிறவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரோ? அவர் பாரபட்சம் பார்க்காத தேவன். இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிற இந்த இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்விலும் அற்புதம் செய்வதற்கு வல்லவராய் இருக்கிறார். Yes, he is able to do exceedingly. நீங்கள் நினைப்பதற்கும் சிந்திப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய், எல்லாரும் சொல்லுங்க, மிகவும் அதிகமாய் செயல்படுகிற ஒரு வல்லமை இருக்கிறதா. இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில அந்த வல்லமை உங்கள் மத்தியிலே செயல்பட போகிறது.